ஓம் சாந்தி சிஸ்டர். ஒரு சகோதர ஆத்மா கொஸ்டின் அனுப்பியிருக்காங்க. எனக்கு நுரையீரல் புற்றுநோய் உள்ளது. தற்போது உணவு பிரச்சனையை எவ்வாறு சரி செய்வது, தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த கேள்வி லௌகீகமா இருக்கிறவங்க கேட்கறதுக்கும் அலௌகீகமான வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கிற நமக்குள்ள பிரச்சனை, நமக்குள்ள யாரோ ஒருவருக்கான பிரச்சனைன்னு வரும்போது அங்க விஷயங்கள் மாறுபடுது. ஏன்னு சொன்னா, இப்போ லௌகீகமா இருக்கிறவங்களுக்கு பூர்வமும் தெரியாது, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது, மறுபிறவி இருக்கா இல்லையான்றதும் தெரியாது, கர்மங்களின் விளைவு அதை பற்றியும் தெரியாது. கீதையில பகவான் கூட சொல்றார், அர்ஜுனா உனக்கு கர்மங்களின் விளைவை பற்றிய தெரியுமா அப்படின்னு, அதை நான் சொல்றேன் உனக்கு. அந்த வார்த்தைகள் கீதையில இருக்கு. அதனால கர்மங்களின் விளைவு யாருக்கும் தெரியாது, ஒரு கணிப்பு தான் எல்லாமே. எவ்வளவுதான் வித்வாம்சம் இருந்தாலும் யாருக்குமே உலகத்துல ஓரளவுக்கு தான் கணிக்க முடியும். ஆனா பொதுவா நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே கர்மத்தின் அடிப்படையில தான் இருக்குன்றது எல்லாருமே பெரும்பாலும் ஒத்துக்கிற விஷயம். அது எல்லா ரிலிஜியன்லேயும் அந்த நம்பிக்கை உண்டு. பொதுவா மனிதர்கள் அந்த நம்பிக்கை வச்சிருக்காங்க. கர்மா is boomerang அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதை விதைத்தாயோ அதை அறுவடை செய்வாய் அப்படின்னு. அப்ப எல்லாருமே கர்ம கணக்குல தான் இருக்காங்க. உலகத்துல இருக்கிற எல்லாருமே அவரவர்களுடைய கர்ம கணக்குகள்ல தான் இருக்காங்க. அது சாதாரண மனிதர்களும் அதை பத்தி சிந்திக்கிறாங்க, பேசுறாங்க. ஆனால் அவங்களுக்கு பூர்வ புனர்ஜென்மங்களை பற்றி தெரியாது. நம்பிக்கை ஒரு பாவனையின் ஆதாரத்துல தான் இருக்கும், ஞானம் கிடையாது. ஆனால் நமக்கு ஞானம் பாபா கொடுத்துருக்கிறார். நமக்கு என்ன ஞானம் கொடுக்குறார் அப்படின்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றது தான். எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. இன்றைக்கு சுமையா இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்துல அது மாறிடும். எல்லாமுமே மாறக்கூடியது, மாற்றம் ஒன்றே மாறாதது.
முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிருக்கு, நாம் துக்கதாமத்தின் இறுதி நேரத்தில் இருக்கிறோம். நமக்கான கிரகணம் விலகிக்கிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னால் பரமாத்மான்ற பிரகஸ்பதி தசை நமக்காக ஏற்பட்டிருக்கு. எவ்வளவு பயங்கரமான ராகு திசையாக இருந்தாலும், ராகு திசைன்னு பாபா சொல்றது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ராகு திசையே கிடையாது. 5 விகாரங்கள்ன்ற அந்த பதித்தத்தின் தமோ பிரதானத்தின் இருள் அதுதான் நம்மை விட்டு விலகிக்கிட்டு இருக்கு. எப்போ பாபாவை நாம தெரிஞ்சுக்கிட்டோமோ அன்றைக்கே பாப விமோசனம். ஏன்னா பாபா யாரா இருக்கார்? பதித்த பாவனமா இருக்கார், பாப கட்டேஸ்வரனா இருக்கிறார், முக்தி தாத்தாவா இருக்கிறார், எல்லாத்திலிருந்துமே விடுதலை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார், துக்க ஹர்த்தா. இந்த மகிமையெல்லாம் நம்முடைய தந்தைக்கு தான் இருக்கு. இறைவன் அப்படின்னு உலகம் நம்பிக்கையோட தங்களுடைய தோஷங்களை பாவங்களை நீக்குவார்னு நம்புறாங்க. ஆனால் குழந்தைகளான நமக்கு தெரியும், பாபா என்ன சொல்றார்? குழந்தைகளே, உங்களுடைய எல்லா பாரத்தையும், எல்லா கஷ்டங்களையும், எல்லா வேதனைகளையும், எல்லா சுமை என்ன இருக்கு, அது சம்ஸ்காரத்தின் சுமையா இருக்கலாம், விகர்மங்களின் சுமையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், எல்லாத்தையுமே என்கிட்ட ஒப்படைங்க, என்னை இறுக பிடிச்சுக்கோங்க, உங்க கர்ம கணக்கிலிருந்து உங்களை நான் ரொம்ப லேசாக வெளியே கொண்டு வரேன். ஒரு வெண்ணெயிலிருந்து ஒரு இழையை இழுத்தா எவ்வளவு சுலபமாக வெளியே வந்துடும், அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு பயங்கரமான கர்ம கணக்குகள் இருந்தாலும் உங்களை நான் வெளியே கொண்டு வரேன், அந்த பொறுப்பு என்னுடையதுன்னு நமக்கு வாக்கு கொடுத்துருக்குறேன். அதனால இங்கே எல்லாமே கல்யாணத்துக்காக தான் நடக்குது, அதாவது நன்மைக்காக தான் நடக்குது. நாம் இருக்கிற நேரம் கல்யாணக்காரி சங்கம யுகம், நேரம் கல்யாணக்காரி நேரம், யுகம் கல்யாணக்காரி யுகம். நமக்கு துணையா இருக்கிறவர் கல்யாணக்காரி, அதாவது சிவம் அப்படின்ற கல்யாணக்காரி தந்தை. காலம், இடம், துணை எல்லாமே மங்களமாக உருவாயிருக்கு நமக்கு. இங்க நமக்கு வாழ்க்கையில எது நடந்தாலுமே அது நன்மைக்காக மட்டுமே நடக்குது இந்த நேரத்துல. அதுல முழுமையான நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். எல்லாமே பரீட்சை மட்டும்தான் நமக்கு வர்றது. எல்லாமே வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், இந்த நோய், எந்த விதமான சங்கடமா இருந்தாலும் எல்லாமே வெறும் பரீட்சை மட்டும்தான். அந்த சுமையை, அந்த பயமோ பதட்டமோ கவலையோ எல்லாமே என்கிட்ட ஒப்படைச்சிடு, நான் உன்னை அதிலிருந்து விடுவிக்கிறேன்றார். இது பிரகிருத்தினால் நமக்கு வரக்கூடிய பரீட்சை.
நமக்கு ரெண்டு விதமான பரீட்சை உண்டு எல்லாருக்குமே. ஒன்று மாயாவின் சம்ஸ்காரத்தினால் வரக்கூடிய பரீட்சை, 5 விகாரங்களுக்கான பரீட்சை வரும். ஏற்கனவே 5 விகாரங்களில் நாம் அந்த விஷய வைத்தரணியிலேயே மூழ்கி போயிருந்தோம். பாபா கிடைக்கும்போது அந்த அடி மட்டத்துக்கு போயிருந்தோம். நாம் அந்த விஷய வைத்தரணின்ற அந்த பஞ்ச விகாரங்களினுடைய தளத்துக்கே போயிருந்தோம். அங்கிருந்து நம்மளை மீட்டு மேலே கொண்டு வர்றாரு இன்னைக்கு. 5 விகாரங்களில் 63 பிறவியில் இருந்ததால் அந்த சம்ஸ்காரம் செயல்பாட்டில் எப்போ வேணாலும் வெளியே வர அது ரெடியாக இருக்கு. ஆனால் அதற்கான பரீட்சைகள் வரும். காமத்தை தூண்டுற மாதிரி, கோபத்தை தூண்டுற மாதிரி, மோகத்தை தூண்டுற மாதிரி, எல்லா விகாரங்களும் ஒரு தூண்டுதலை செய்கிற மாதிரி தான் நம்மை சுற்றி இந்த உலக வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச காலம்தான்றார் பாபா. எதிர்லேயே இருக்கு முக்தி வாசல், எதிர்லேயே இருக்கு ஜீவன் முக்தி தாம் எதிர்லேயே ரெடியா இருக்கு உங்களுக்காக. நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய துக்கத்தின் நாட்கள் மறைய போகுதுன்னு பாபா நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். சுககர்த்தா, சத்கதி தாத்தா, ஜீவன் முக்தி தாத்தா நமக்கு துணையா இருக்கிறார். வைத்தியநாத் அப்படின்றவரே நமக்கு தந்தையா இருக்கிறார். இந்த மாதிரி மாயையினுடைய தூண்டுதல் நமக்கு உள்ள இருக்கிற அந்த பழைய சுபாவ சம்ஸ்காரங்களை வெளியே கொண்டு வந்து திரும்பவும் புதுப்பிக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு பெரிய பரீட்சை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஒவ்வொரு நொடியுமே நம்ம கவனிக்கிறோமோ கவனிக்கலையோ நமக்கு அந்த பரீட்சைகள் நடந்துக்கிட்டே இருக்குதுன்றது தான் உண்மை. அதே நேரம் பிரகிருத்தியின் பரீட்சையும் நமக்கு எல்லாருக்குமே உண்டு. பிரகிருதிக்கும் எஜமானன் ஆகணும் நாம. இப்போ மாயைக்கும் நம்ம எஜமானன் ஆகணும். மாயா ஜீத், மாயையை வென்றவராகணும். பிரகிருதி ஜீத், பிரகிருத்தியை வென்றவராகணும். இதுதான் நம்முடைய சங்கம யுக நமக்கு கொடுத்துருக்கிற காரியம். இது ஒரு விளையாட்டு. பாபா சொல்றாரு, இது ஒரு டாஸ்கா நினைங்க, விளையாட்டா நினைங்க. மாயான்றது கூட ஒரு விளையாட்டை விளையாடுங்க அப்படின்ற. ஆனா நம்ம மனம் பலகீனமா இருக்கிற நேரத்துல நமக்கு பயம் வருது, கவலை வருது. தேக அபிமானம்ன்ற பெரிய பலகீனம் நமக்கு இருக்கு. எந்த நோயா இருந்தாலும் அது வெறும் தேகத்துல தான் இருக்கே தவிர ஆத்மாவான எனக்குள்ள அந்த நோயின் தாக்கம் இருக்கக்கூடாதுன்றார் பாபா. உடல் நோயின் தாக்கம் ஆன்மாவில் அது வரக்கூடாது, அந்த வைப்ரேஷன் கூட வரக்கூடாது. அந்த நோயின் தீவிரத்தை அல்லது அந்த வலியை, அந்த கர்ம போக் அப்படின்ற அந்த நிலையை கர்ம யோகத்தால் கேன்சல் பண்ணுங்கன்றார் பாபா.
எதுவுமே நடக்கும். சங்கம யுகத்தில் அசம்பவம் சம்பவமாகும். இப்போ யஜ்ஞத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூட மம்மா பாபாவிலிருந்து மகாரதிகள் வரைக்கும் எல்லாருக்குமே இருந்தாலும் பெரியவர்களுக்கு பெரிய பெரிய பரீட்சை வந்திருக்கு. பாபா சொல்றாங்க, உங்களுக்கு வர எல்லா பரீட்சையுமே முதல்ல பிரம்மா பாபாவை சந்திச்ச பிறகுதான் உங்களை சந்திக்க வரும். பெரிய பெரிய அளவுல பிரம்மா பாபாவை தான் சந்திக்கும், குழந்தைகளை சின்ன அளவுல தான் சந்திக்கும் அப்படிலாம் கூட சொல்றாரு. அப்போ நமக்கு தெரிந்த தெரியாத பல விஷயங்கள், பல பரீட்சைகள் பிரம்மா பாபாவுக்கு வந்திருக்கு வாழ்க்கையில. அதையெல்லாம் அவர் என்றைக்குமே அதற்கு அச்சப்பட்டதாகவோ அல்லது அதை பற்றி ஒரு வேதனையை பகிர்ந்துகிட்டதாகவோ ஒரு தகவல் கூட நமக்கு கிடையாது யார்கிட்ட இருந்தும். அவருக்கும் நிறைய உடல் ரீதியிலான பிரச்சனைகள் இருந்தது. மம்மாவுக்கு கேன்சர் இருந்தது, தாதி குல்சாருக்கு கேன்சர் இருந்தது, நிறைய பேருக்கு பல விதமான பிரச்சனைகள் இருந்தது. ஆனாலும் அவங்களுக்கு அது ஒரு டாஸ்க் மாதிரி தான். பிரகிருத்தியின் வலிமை பெருசா அல்லது என்னுடைய மனோபலம் பெருசா, எனக்கு துணையா இருக்கிறவர் யார்? சாட்சாத் இறைவனே எனக்கு பல ரூபங்கள்ல துணையா இருக்கார், பல சம்பந்தங்களா துணையா இருக்கிறார். அந்த நம்பிக்கை, அந்த ஈடுபாடு, அதுவே என்ன செய்யும்? ஈட்டியில குத்துற மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளை சின்ன முள் மாதிரி குத்திட்டு போகும்னு சொல்லுவார் பாபா. ஏன்னு சொன்ன, பாபாவை நாம சரண்டர் ஆகணும் அப்படின்னா மொத்தமாகவே கேன்சல் அப்படின்றது கிடையாது. இப்போ யாரோ ஒரு பலம் வாய்ந்தவர்கள் இருக்காங்க, அரசியல்லையோ அல்லது அதிகாரத்திலேயோ பண பலத்தாலேயோ இருக்காங்க அப்படின்னா, அவங்க பக்கத்தில் ஏதாவது குற்றம் குறை செய்தவர்கள் இருந்தால் அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவங்களுடைய அதிகாரத்தையோ ஏதோ ஒரு பலத்தை வைத்து அவங்க அந்த குற்றத்திலிருந்து விடுபடுறதை பார்க்க, அல்லது நமக்கு தேவையானவர்களாக இருந்தால் அந்த குற்றத்திலிருந்து அவங்கள நம்ம வெளியே கொண்டு வந்துடும், நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு கொண்டு வரோம். அதை அப்போ கொண்டு வராங்க, உலகத்தில் பார்க்குறோம் நம்ம. அந்த மாதிரியான காரியம் பாபா செய்ய மாட்டார். ஏன்னு சொன்னால் நீதி தேவன், அதுதான் பாபாவனுடைய உருவம். அப்போது பல விதங்களில் அதை வந்து கேன்சல் பண்ண சொல்கிறார். இப்போ ஏதாவது ஒரு குற்றவாளி தவறு செய்தால் கவர்மெண்ட்டு கூட அவங்களுக்கு சலுகை கொடுக்குது. நீ இவ்வளோ ஆயிரம் பணம் அல்லது இவ்வளோ பணம் கட்டி நீங்கள் வேணா வெளியே போகலாம், அல்லது பணம் கட்ட முடியலன்னா இத்தனை மாதம் நீங்கள் இந்த சிறைவாசம் அனுபவிக்கணும். ஆப்ஷன்லாம் கொடுக்குறாங்க கோர்ட்டில். இங்கே பாபா கூட தன் குழந்தைகள் ஆயிட்டாங்கன்ற ஒரே காரணத்தால் எனக்கு எல்லா பவரும் இருக்குது, நானே கடவுள், என் குழந்தை ஆயிட்டிங்களா, உங்கள் எல்லா பாவத்தையும் நொடியில் நான் இல்லைன்னு மாற்றிடுறேன், உங்கள் கணக்கில் அதெல்லாம் இல்லைன்னு கேன்சல் பண்ணிடுறேன், அப்படி செய்யறதில்லை. அவர் வாய்ப்புகளை கொடுக்குறார். அதாவது என் நினைவை தொடர்ந்து செய்யுங்க, என்னோட பேசிட்டு இருங்க, என்னை நினைவு செய்யுங்க. அதன் மூலம் பெரிய அளவில் பாவங்கள் எரிந்து சாம்பல் ஆயிடுது. உங்கள் கணக்கு அனுபவிக்காமலே முடிஞ்சிடுது. அது பெரிய ஆப்ஷன் கொடுக்குறார். மற்றபடி உங்களுடைய தாரணை அதை கொண்டு வாங்க, உருவாக்குங்கன்றார். உருவாக்குறது தான் தாரணை. யோகம்ன்றது நான் செய்யறது தான், சேவைன்றது நானாக செய்யறது தான், தாரணைன்றது நானாக முயற்சி எடுத்து செய்யறது தான், ஞானம்ன்றது பாபா தானாக கொடுக்குறார். அதையும் தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சியும் நான் தான் செய்யணும். அப்போது என்னை முயற்சி ஆளனா இருந்துதான் இதிலிருந்து வெளியேற சொல்றார் பாபா. அதனால எந்த வித தோஷம் இருந்தாலும் கணக்கு வழக்கு இருந்தாலும் பாபா நினைவிலேயே அதை சமாப்தி பண்ண முடியும். அவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்குறார் பாபா. அனுபவிக்காம, கஷ்டங்களை அனுபவிக்காம. ஆனால் கணக்கு வழக்கு வரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை ஒருத்தருக்கு வந்திருக்கு, எல்லாருக்குமா இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு ரீதியில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் கணக்கு வழக்கு, வேறு வேறு உருவங்கள் எடுக்கும், அவ்வளவுதான். ஆனாலும் கணக்குன்றது எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா எல்லாருடைய நிலை தமோ பிரதானம்ன்றது தான். பத்தி அந்த இடத்தை போய் சேர்ந்துருக்கிறோம் நம்ம, அதனுடைய கடைசி படி வரைக்கும் போயிருக்கிறோம். இப்போ எல்லாருக்குமே உண்டு கணக்கு உண்டு, அதற்கான வழக்கும் உண்டு. ஆனால் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு பாபா என்னுடைய நினைவில் இருங்க, தானாகவே உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வரேன் அப்படின்றார். இன்னொன்று, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அதன் மூலமாக கூட நம்முடைய கணக்கு வழக்கு தீரும்ன்றார். முக்கியமாக கர்ம உடல் ரீதியில் வரக்கூடிய நோய்கள், பலவிதமான குறைபாடுகள், ஆரோக்கியத்திற்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உடல் ரீதியில் நமக்கு நடந்து ஆத்மா அதனால் பாதிக்கப்பட வேண்டியதில்லைன்றார். பிரகிருதி உங்களை சோதிக்குது, ஆனால் நீங்கள் பிரகிருத்தியே இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்கன்றார் பாபா.
நீங்கள் என்னுடைய நினைவில் வெளியே இருங்க, அசரீரியாக பயிற்சி பண்ணுங்க. அந்த நோய் வந்தாலும், மாயாவின் மூலமாக பரீட்சை வந்தாலும், பிரகிருதி அல்லது பஞ்ச தத்துவங்கள் அல்லது உடல் இந்த ரீதியில பரீட்சை வந்தாலும் பரீட்சையா மட்டும் பாருங்க. நீங்க இரண்டிலிருந்தும் விலகி இருங்க. அந்த நேரத்துல என்ன செய்யணும் அதை என்கிட்ட ஒப்படைங்க, ஸ்ரீமத் படி நடங்க. அப்போ ஈட்டியில குத்துற மாதிரி, ஈட்டியில குத்துனா நெஞ்சில குத்துனா முதுகுல வெளியே வரும் ஈட்டியில குத்துனா. ஆனாலும் அந்த கணக்கு உங்களுக்கு எப்படி முடியும்? ஒரு சின்ன முள்ளு நம்ம காலில் குத்துது அப்படின்ற அளவுக்கு அந்த குத்துறதுன்றது அது மறுக்க முடியாது. அதனால் அதனுடைய வலிமை குறைஞ்சி போகுது. அந்த ஒரு வாக்குறுதியை பாபா நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருக்குறார். அதனால வேதனைப்படாமல் பயப்படாமல் நீங்கள் உங்கள் கணக்கு வழக்கிலிருந்து வெளியேறலாம், அந்த வாய்ப்பு கொடுக்குறார் பாபா. இதில் தான் மார்க்கு கிடைக்குது. இதில் தான் தாரணைன்ற மூன்றாவது சப்ஜெக்ட். எனக்கு உறுதி இருக்குது, தைரியம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, பாபா எனக்காக எல்லாத்தையுமே சரி செய்து கொடுப்பார். அந்த நம்பிக்கை இருக்கிற குழந்தைக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும்ன்றார் பாபா. எங்கே தைரியம் இருக்கோ நம்பிக்கை இருக்கோ அங்கே கண்டிப்பாக பாபாவின் உதவி கிடைத்தே கிடைக்கும்ன்றார். அதுவும் இல்லாமல் பாபா சொல்கிறாங்க, இந்த சத்தியுகத்திலிருந்து பல வகையான பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு வந்திருக்கிறீங்க நீங்கள். சத்தியுக தோட்டம், பழத்தோட்டம் எப்படி இருக்குன்னு பாபா வர்ணனை செய்திருக்கிறார் இல்லையா? அங்கிருந்து உங்களுடைய அந்த பழங்களை சாப்பிட்றது அந்த பழக்கம் இருக்கு. கலியுக இறுதியில இந்த மாத்திரை மருந்து இதுதான் கலியுகத்தின் பழங்கள்னு பாபா சொல்றார். இந்த பழங்களை சாப்பிடுங்க, அதுவும் பாபா நினைவுல சாப்பிடுங்கன்றார். அப்போ அந்த நோயினுடைய வீரியம் தாக்கம் குறையும், அல்லது ஆத்மா அதை உணராது. ஆத்மாவைக்கு அந்த வலி தெரியாம பாபா லேசா வச்சிருப்பார். அந்த கர்ம கணக்கு நமக்கு சில மாதங்கள் அனுபவிக்கணும்னு கணக்கு இருந்தால், லௌகீகமா இருக்கிற தந்தையை அடையாம இருக்கிறவங்க மொத்தமாவே அந்த கர்மாவை அவங்க ஃபேஸ் பண்ணியே பண்ணணும். அங்கே அவங்களுக்கான சப்போர்ட் இல்லை, பாதுகாப்பு கவசம் இல்லை, அங்கே நேரடி தாக்குதல் அது. ஆனால் நமக்கு இங்கே அப்படி இல்லை. பரமாத்மா தந்தையை துணைவராக வச்சிருக்கும் போது கணக்கு வழக்குகள் நம்மை அண்டாது. அதுக்கு தான் மார்க்கண்டேய புராணத்தில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு ஆயுள் முடிந்ததுன்னு சொன்னாலும் அந்த நித்தியமாக நீ 16 வயதோடையே இரு அப்படின்ற வரம் கிடைத்தது அப்படின்னு. யமனுடைய பாச கயிறு கூட ஒன்றும் செய்ய முடியல. மார்க்கண்டேயன் சிரஞ்சீவியாக இருக்கிற ஒரு வரத்தை சிவபெருமான் கொடுத்தார் நாங்கள் சொல்கிறாங்க. இந்த சங்கம யுகத்தின் நிழல் தான் அப்பா குழந்தைங்களுக்காக இங்கே செய்துக்கிட்டு இருக்கிற அந்த சேவையினுடைய பலன் நமக்கு இங்கே அனுபவத்தில் இருக்குது. அது நிழலாக பக்தி மார்க்கத்தில் காட்டப்பட்டிருக்கு. அதனால் பிரகிருதி மூலமாக வரக்கூடிய பேப்பரில் நாம் ஃபுல் பாஸ் ஆகணும். இன்னொன்று, நாம் நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்கிறோம் அப்படின்னா கூட நம்முடைய கணக்கு வழக்குகளை நாம் முடிச்சு தான் முக்தி தாமத்துக்கு போகணும். இறுதி நேரம் நெருங்கிட்டு இருக்கோம். பாபா சொல்கிறாங்க, வருஷங்க முடிஞ்சிருச்சு, மாசங்கள் முடிஞ்சிருச்சு, நொடிகள் தான் மிச்சமாக இருக்குன்றார். அந்த நொடிகள் தான் மிச்சமாக இருக்கு. நாம் என்ன ஹெல்த்தியாகவே இருந்தாலும் நம்ம அந்த உடலை விட்டு நாம் இப்போ வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஏழையாக இருந்தாலும் வீட்டுக்கு தான் போக போகிறோம். உலகின் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போகிற நேரம் எல்லாருக்குமே இருக்கு. கணக்கு வழக்கு முடிச்சுக்கிட்டு வர்றது இன்னும் நல்ல விஷயம்தானே. அதனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாத்தையுமே பாரத்தை நாம் சுமக்க வேண்டியதில்லை. பாபாவுக்கு எல்லாத்தையுமே ஒப்படைக்கணும். அப்போது அந்த வலி, அந்த பயம் அது இல்லாமல் என்னை கொண்டு போவார் பாபா. கூடவே அந்த நோயின் வீரியம், தாக்கம் அதுவும் குறைக்கப்படும். நமக்கு அது அனுபவமே ஆகாது. அந்த வலியோ அந்த பிரச்சனையோ அனுபவமே ஆகாது. கணக்கு வழக்கும் முழுமையாக தீர்ந்து நான் அந்த துக்க தாமத்திலிருந்து விடுதலையும் அடைவேன். வெளியேறவும் செய்வார் பாபா, வெளியேற்ற செய்வார். பலவிதமான லாபங்கள் தான் இருக்குது நமக்கு. இங்கே நஷ்டங்கள் கஷ்டங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே நன்மைக்காக தான் நடக்குது. எது நடந்தாலும் நாடகத்தில் நன்மைக்காகவே இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாம் ஒரு உதாரணமாக இருக்க முடியும். ஏன்னு சொன்னால், இப்போ அம்மாவுக்கு கேன்சர் இருந்தது. அவங்க கடைசி நொடி கூட அவங்க எவ்வளோ ஒரு திருப்தியான முகம், அந்த அவங்களுடைய கடைசி நேர அந்த புகைப்படங்கள் நம்ம பார்த்தோம்னா, ஹாஸ்பிட்டலில் அவங்க சீரியஸாக அட்மிட் ஆகிருந்த நேரத்தில் கூட அவங்க கண்களில் ஒளி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி மதுபனில் இறுதி நேரம் சரீரம் விட போகிறாங்கன்ற நேரத்துக்கு கொஞ்சம் முன்ன கூட அவங்க முகத்தில் தேஜஸும் திருப்தியும் எதுக்கும் அசராத அந்த துணிவும் அவங்களுக்குள்ள இருந்தது. அப்போது பாபா சொல்றார், ஃபுல் பாஸ் ஆயிடுச்சு குழந்தைன்னுவார். பிரகிருத்தியை மொத்தமாகவே வெற்றி அடைந்ததுன்ற ரிசல்ட் வருது அவங்களுக்கு. இன்னும் எல்லாருமே ஆரோக்கியமாகவே இருக்கிறோம், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னாலும் இன்னும் எவ்வளவு காலம் இருக்குது சங்கம யுகம்? ஹர்கடி அந்திம் கடி அச்சான கோனேவாலான்றார்.
சடன்லி எது வேணும்னாலும் நடக்கும் ட்ராமால. ஒவ்வொரு நொடியும் இறுதி நொடியாக தான் வாழணும் எல்லாருமே. சிலர் நோயின்னு தெரிஞ்சு இருக்கிறாங்க, நோயின்னு தெரியாமையே இருக்காங்க. ஆனால் எந்த நொடி யாருடைய இறுதி நொடின்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் இங்கே ஒவ்வொரு நொடியும் நன்மைக்காக நடக்குது, நன்மைக்காக மட்டுமே நடக்குது. பாபா என் துணையாக இருக்கிறார். அவர் எனக்கு எந்த பாபா சொல்கிறார்ல, இமைகள் மேலே உட்கார வச்சு உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன் வீட்டுக்குன்ற. தன்னுடைய கண் இமைகளில் நான் குழந்தைகளை உட்கார வச்சு நான் கூட்டிகிட்டு போகிறேன்ற. அவ்வளவு லேசாக அவ்வளவு சந்தோஷமாக நம்மளை அழைச்சிட்டு போகத்தான் இன்னமும் துணையாக தான் இருக்கிறார். அதனால நாம் எந்த விஷயத்துக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே மனிதர்கள் கொடுக்குற வாக்குறுதி இல்லை, சாட்சாத் பரம்பொருள் இறைவனே கொடுக்குற வாக்குறுதி. அது நம்ம முழுமையாக நம்பணும். மற்றபடி உணவு, பாபா சொல்கிறார், அந்த மருந்தே சாப்பிட்டீங்கன்னாலும் பாபா நான் உங்கள் நினைவில் இந்த மருந்தை எடுத்துக்கிறேன். உணவும் அப்படிதான். அந்த உணவுன்றது இப்போ உடல்நிலை சரியில்லை அப்படின்னு வந்தால் பொதுவாக மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க, அசைவம் சாப்பிடுங்க, உடம்பு தேறணும், உடம்பு நல்லா இருக்கணும், அதனால் நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா தான் உடம்பு சரியாகும். அப்படிதான் உலக மனிதர்களின் புத்திக்கு என்ன எட்டி இருக்கோ அதை தான் சொல்ல முடியும் அவங்களால கூட. ஆனாலும் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சாதாரண ஒரு உணவாக இருந்தாலும் திருப்தியாக சாப்பிடும்போது அது மருந்தாக மாறுது உடலுக்குன்னு. பல வகையான பொருட்களை நாம் கவலையோடு சாப்பிட்டோம்னா அது விஷமாக மாறி போகுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே உலகம் சொல்கிற வார்த்தைகள் தான். எங்கள் பாபாவுக்கு அர்ப்பணித்த உணவை நாம் சாப்பிடும்போது அது மருந்தாக தான் செயல்படும். அதனால் அந்த ஸ்ரீமத்துக்கு விரோதமான உணவுகளை சாப்பிட்டு நான் என்னுடைய உடலை நான் தயார்படுத்திக்கிறேன் அந்த எண்ணம் வரக்கூடாது நமக்கு. பாபாவின் நினைவில் இருந்து செய்கிற சாப்பாடாக இருக்கட்டும், அல்லது குடிக்கிற தண்ணியாக கூட இருக்கட்டும், பாபா இதை மருந்தாக நினச்சி நான் குடிக்கிறேன், இந்த தண்ணீரை கூட உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், உங்களுக்கு அர்ப்பணித்ததை நான் பிரசாதமாக எடுத்துக்கிறேன்னு சாப்பிடும்போது அது அமிர்தமாக போய் அந்த உடலை காக்கிற மருந்தாக மாறும்ன்றார் பாபா. எல்லாமே நம்முடைய எண்ணங்கள் தான் காரணம். அதனால் எப்பவுமே பிராமண குழந்தையினுடைய வாழ்க்கை நம்பிக்கை, அன்பு, பொறுமை, மற்றபடி தைரியம், தூய்மை, இந்த மாதிரியான ஒரு பேஸ்மெண்ட்டில் தான் நிற்குது நம்மளுடைய லைஃப் எல்லாருக்குமே. அதனால் உணவாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் பாபா நினைவில் சாப்பிடணும். இன்றைக்கு நிறைய அட்வான்ஸ் மெடிக்கேஷன்லாம் வந்திருக்கு. ஒரு காலத்தில் எல்லாத்துக்கும் பயப்படுறது உண்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு. இப்போ அப்படி கிடையாது. இப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நிறைய மருத்துவ வசதிகள், அட்வான்ஸாக நிறைய கண்டுபிடிப்புகள், புது புது மருத்துவம் எல்லாம் வந்திருக்கு. அதனால் நாம் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நமக்கு ஒரு பக்கம் வளர்ச்சி அடைந்த மருத்துவம் இருக்குது, சர்வசக்திவான் அப்பா கூடவே இருக்கிறார். ஆனால் நான் என்னுடைய பாரத்தை பாபாவுக்கு ஒப்படைக்கணும். அவருடைய நினைவாக இருந்து அவருக்கு அர்ப்பணித்த உணவையோ நீரையோ மருந்தையோ நாம் எடுத்துக்கணும். நான் ஆத்மான்றதை உணரணும். அப்போது இந்த உடலுக்கு வந்தது வெறும் டெஸ்ட் பேப்பர் தான். ஆனால் பாபா சொல்கிறாங்க, மாயை சில நேரம் பயங்கரமான உருவத்தோடு உங்களை பயமுறுத்துவான், பெரிய அளவில் பயமுறுத்துவான். ஒரு பெரிய புலி அப்படி சீற்றத்தோடு உட்கார்ந்துருக்கு, என்னை விழுங்குறதுக்கு பாஞ்சு வர மாதிரி எதிரில் ஒரு உருவம் இருக்குது அப்படின்னு அந்த உருவத்தை பார்த்த உடனே நம்ம கவலைப்படுவோம், பயப்படுவோம். ஆனால் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே, உங்கள் முன்னாடி மாயைக்கு தைரியமே இல்லை. ஏன்னா நீங்கள் யாருடைய குழந்தைகள், உங்களை தாக்குற ஒரு பலம் மாயைக்கு கிடையாது. அது அஞ்ஞானத்தில் இருந்திருந்தால் உண்மை புலி. அது பாபாவின் குழந்தையான பிறகு அது வெறும் வரையப்பட்ட ஓவியம்ன்ற தத்ரூபமாக வரைஞ்சிருப்பாங்க இல்லையா சிலர் ஓவியம், அப்படியே நிதர்சனமாகவே புலி எதிர்லேயே இருக்கிற மாதிரி. அது வெறும் படம் தான். அது பாபா சொல்கிறார், பேப்பர் டைகர், அது ஒரிஜினல் டைகர் கிடையாது, உங்கள் முன்னாடி வரவே முடியாது. ஆனால் நமக்கு அது பார்க்க முடியும். நம்ம ஒரு நிழலை பார்த்தே பயப்படுறவங்க நாம. அங்கே நிஜமே இல்லை, நிழலை பார்த்து பயப்படும். குழம்பிய மனம் ஒரு கயிறை கூட பாம்பா நினைக்கும். தெளிவான மனம் பாம்பை கண்டாலும் பயப்படாது. அதுதான் இங்கே முக்கியமாக நமக்கு தேவை. அதனால் இந்த நொடி நல்லா இருக்கிறவங்களுக்கு அடுத்த நொடி மாறுதல் அடையலாம். அல்லது இந்த நொடி நமக்கு உபாதைகள் இருந்ததுன்னா அடுத்த நொடி காணாமல் போகலாம். அசம்பவங்கள் சம்பவமாகும் நேரம், நினைக்காததெல்லாம் நடக்கும் காலம் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. அதனால யாருமே எதுக்குமே கவலைப்படாமல் எல்லாத்தையுமே பரீட்சையாக பார்த்து இதுவும் கடந்து போகும், இந்த சீன் இப்படியே இருக்காது. அதுவும் இல்லாமல் எல்லாமே நன்மைக்கே நடக்குது, அதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம எந்த சூழ்ச்சியுமே வீழ்த்த முடியாது. ஓம் சாந்தி.